நேரடி கொள்முதல் நேரடி நெல் கொள்முதல் நெல் நெல் அரவைத்திறனை மேலும் அதிகரித்திட ஆறு புதிய நவீன அரிசி ஆலைகள் தனியார் பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட உள்ளன. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொணரப்பட்ட நெல் மணிகளை இயற்கை இடர்பாடுகளிலிருந்து காத்திட நெல் சேமிப்பு கட்டமைப்புகள் பதினெட்டு இடங்களில் இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளன. மேலும் இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொள்ளளவிலான ஐம்பத்தஞ்சு எண்ணிக்கையிலான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் உணவு பாதுகாப்பினை உறுதி செய்யும் உணவு மானியத்திற்கு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு நெல் கொள்முதல் ஊக்கத்தொகை வழங்குவதற்கான என ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.